ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கல்கண்டு வச்சு ஒரு வடை தான் பார்க்க போகிறோம். ஆடி வெள்ளி ஸ்பெஷல் நம்ம கல்கண்டு வச்சு பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ரொம்ப ஈஸியானது தான். அதுக்கு நான் ஒரு கப்பு வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிக்கணும். அது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, கொஞ்சோண்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒரு பச்சரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்க போகிறேன். 2 முறை 3 முறை வேணாலும் நல்லா கழுவிக்கலாம். இது பச்சரிசி போட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். அதனால் இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கழுவிட்டேன். கழுவி எடுத்துகிட்டு இப்போ நான் தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ நல்ல தண்ணி ஊற்றி இப்போ வந்து நான் அதை ஊற வைக்க போகிறேன். இப்போ நான் ஊற வச்சு அதை என்ன பண்ண போகிறேன்னாக்கா, அது முழுகிற அளவுக்கு கொஞ்சம் கூடவே தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து அப்படியே வந்து ஒரு 1 மணி நேரம் ரெஸ்ட் விட போகிறேன். அந்த 1 மணி நேரமும் நான் என்ன பண்ண போகிறேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன் அந்த உளுந்தை. அப்போ தான் மிக்சி கப்பில் அரைக்கும் போது ஹீட் ஆகாமல் இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கல்கண்டு எடுத்திருக்கேன். நம்ம டைமண்ட் கல்கண்டு தான் இருந்தது, அதை எடுத்திருக்கேன். இப்போ அதை பொடிச்சிக்கிறேன். நம்ம எந்த கல்கண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதை பொடிச்சு எடுத்துட்டேன். ஒரு கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ அந்த 1 மணி நேரம் கழித்து அந்த உளுந்து எடுத்துக்கிறேன். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறினா கூட ஒன்றும் ஆகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சதுனால அது வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும். மிக்சியில் அரைக்கும்போது நம்ம கிரைண்டரில் அரைச்சா அப்படியே அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த பதத்தை பாருங்கள், ஓரளவு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். சுத்தமாக தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு இப்போ நான் அது கூட உப்பு போட்டுக்கிறேன். அது தேவையான அளவு அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ அது கூட பொடிச்சு வச்ச கல்கண்டையும் நான் போட்டுக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து ஒரு கப்பு எடுத்தோம்னா 3/4 கப்பு கல்கண்டு போட்டுக்கலாம். இப்போ 200 கிராம் எடுத்தோம்னா, இப்போ கிராம் கணக்கில் பார்த்தோம்னா 150 கிராம் சர்க்கரை பொடிச்ச சர்க்கரை அந்த கல்கண்டு எடுத்து போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா உளுந்து ஃப்ளஃபியாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது, மெத்து மெத்துன்னு வந்திருக்கு மாவு. நல்லா இப்போ நான் வந்து அப்படியே அதை எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த மாவை எடுத்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, லைட்டாக கையால் அப்படி அடிச்சுக்க போகிறேன். இது அப்படியே இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த மாவு. அப்போ நம்ம பச்சரிசி கலந்ததுனால கொஞ்சம் அடிச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஃப்ளஃபியாக இருக்கிறதுக்காக நம்ம சாஃப்டாக இருக்கும், மேலே கிறிஸ்பியாக இருக்கும் பச்சரிசி மாவு கலந்ததுனால. இருந்தாலும் நம்ம அப்படி அடித்து விட்டோம்னா புது புதுன்னு ஒரு மாவு நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படி அடித்தோம்னாக்கா மாவு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போ எண்ணெய் மட்டும் வந்து நம்ம மிதமான தீயில வச்சோம். நல்லா ஹாட்டாக காய வச்சுட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம வடையை போட்டு எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியானது தான், ரொம்ப ஈஸியானது.
அதாவது சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். எண்ணெய் வந்து தெரிச்சிருச்சு, பார்த்து எடுக்கணும். நான் அவசரமாக பரட்டி போட்டதுனால அப்படியே எண்ணெய் தெரிச்சிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள், எவ்வளோ குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள் வடை. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த வடை. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அது மாதிரியே மிதமான தீயிலே வச்சு நான் எல்லா வடையும் சுட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இந்த மாவு வந்து ரொம்ப புளிக்காது, ஹீட் ஆகாமல் இருக்கும். அதனால் சில சமயம் மிக்சியில் அரைக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கு அடித்து விட்டுட்டோம்னா, அதுக்கு ஒரு டிப்ஸு தான் இது. மாவை நல்லா அடித்து விட்டுட்டோம்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். எவ்வளோ குண்டு குண்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து அரிசி பச்சரிசி போட்டதுனால மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.